உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha, Sha vibe channel குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமல் சார், நீங்கள் இப்படிலாம் பண்ணலாமா? குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்காதா? இப்படி சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள். கன்னிகா அவர்களுக்கு இரட்டை குழந்தை பிறந்திருக்கு, இதை இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்களா அப்படின்ற ஆங்கிளில் யோசிக்க தோணுது. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் ஏற்கனவே வந்து Snehan அவர்கள் பதிலடி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Snehan அவர்களுடைய குழந்தையினுடைய விமர்சனமும் losliya சந்தித்த விமர்சனமும் ரொம்ப முக்கியமானது. இதை பற்றி பேச வேண்டியது. ஏன் இந்த வீடியோ முக்கியம் அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரியும். இது உங்களுக்கு, எனக்கு, எல்லார் லைஃப்லையும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் படிச்செல்லாம் முடிச்சிட்டேன் sha, எனக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது என்னோட டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணும் sha அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இல்லை நான் ஏதாவது வீட்டில் இருந்தபடியே ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கிட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, artificial intelligence, mobile application, data science, full stack development, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐடி கோர்சஸ் எல்லாம் உங்களை எடுத்து திறமைகளை வளர்த்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த இடங்கள்ல நேரடி கிளாஸஸும் இருக்குது. இந்த மாதிரி கோர்சஸ் நிறைய பேர் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Sha boo 3க்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, மார்க்கெட் ப்ரைஸை விட Sha boo three சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு 50% ஆஃபரோட தர்றோம். உங்களுடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்னு போட்டு எங்களுக்கு மெசேஜ் அனுப்பினாலோ கால் பண்ணாலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Crud Academy மூலியமாக நீங்களும் ஐடி கோர்சஸ் படித்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலையில் ஜாயின் பண்ண பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன், கான்டாக்ட் டீட்டெயில் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் தப்பு கமல் சார். உங்கள் குழந்தைகளுக்கு எப்படி பேர் வச்சிருக்கீங்க? அக்ஷராகாசன், ஸ்ருதிஹாசன் இப்படி நல்ல பேர் வச்சிருக்கிறீங்க. இவங்க குழந்தைக்கு பேர் வச்சது சரியில்லை. குழந்தைகளுடைய எதிர்காலம் கொஞ்சம் யோசிங்க. ஏம்மா கன்னிகா இந்த பேரை மாத்திருமா, Snehan சார் இந்த பேர் நல்லா இல்லை சார், மாத்திருங்க சார். இப்படி ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ஸ். நிறைய பேர் அவங்களுடைய குழந்தையினுடைய பேருக்கு நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்திருந்தாலும் ஒரு சிலர் ஒரு சில வித்தியாசமான நெகட்டிவான கமெண்ட்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சிலர் யூஸ் பண்ண வார்த்தைகளே சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அந்த மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு Snehan அவர்களுக்கு இந்த இரட்டை குழந்தை பிறந்திருக்கு. வேலண்டைன்ஸ் டே அதுவுமா ஒரு ரெண்டு சூப்பரான தமிழ் பேர் வந்து வச்சுருக்காங்க. அதற்கு ஒரு சிலர் விமர்சனம் பண்ணுறது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி Snehan அவர்களுக்கு இந்த பெண் குழந்தை எவ்வளோ முக்கியம், எவ்வளோ இமோஷனலான ஒரு விஷயம் அப்படின்றத நான் உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அவருடைய அம்மாவினுடைய பெயர், Snehan அவர்களுடைய அம்மாவினுடைய பெயர் மகமாயி. Snehan அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சிவசெல்வம். இந்த விஷயத்தை சொல்லிட்டு அந்த பேரை பற்றின விஷயத்தை பேசினா மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் கனெக்ட் ஆகும். அதனால தான் இந்த விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். ரேடியோ மிர்ச்சிக்கு இன்டர்வியூக்கு ஒரு தடவை வரும்போது இந்த ஆர்ஆர்ஆரோ அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும் ராம் படத்தில். அந்த பாட்டை அவர் தான் வந்து லிரிக் எழுதியிருப்பார். ஒரு தாய்க்கு மகன் தாளாட்டு பாடுவது மாதிரி இருக்கும். நார்மலாக அம்மா வந்து மகனுக்கு தாளாட்டு பாடுறது ஏகப்பட்ட சினிமாவில் பார்த்துருப்போம். இந்த படத்தில் ஒரு மகன் தாய்க்கு தாளாட்டுவது போல் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நிறைய லிரிக்ஸ் வந்து நம்ம எல்லாரோடையும் கனெக்ட் ஆகும். அதில் ஒரு வார்த்தை அந்த பாட்டினுடைய முடிவில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, இறைவா நீ ஆணையிடு, தாயே என் மகளாய் மாற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். என்னுடைய தாய் என்னை வந்து பொத்தி பொத்தி வளர்க்குறா, அன்பு செலுத்துறா, கட்டி பிடிக்கிறா, முத்தம் கொடுக்குறா, என்னை அப்படி பார்த்துக்கிறா. எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சா அடுத்த ஜென்மத்தில், ஏன்னா தாய் இறந்த பிறகு தவறிய பிறகு தாயை பார்க்க முடியாது, அடுத்த ஜென்மம்னு எனக்கு ஒன்று கிடைச்சா அவங்க எனக்கு மகளாக மாறணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து எழுதியிருந்தார். இந்த வார்த்தையை வந்து எப்போ எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகமாயி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயை இழந்த சில மாதங்களில் அந்த பாட்டை வந்து எழுதியிருந்தார். தன்னுடைய தாயை நினைத்து தான் வந்து எழுதியிருந்தார். ஆனால் அவருக்குள்ள ஒரு வழி இருந்துக்கிட்டே இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பாடலுக்கு நிறைய பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு. அப்படி பாராட்டுகள் வந்துட்டு இருக்கும் போது மேலூருக்கு பக்கத்தில், அந்த மதுரை மேலூர் பக்கத்தில் கொட்டாம்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சின்ன கடையில் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்படி அந்த சின்ன கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன், 7th standard படிக்கிற பையன், அவர் சாப்பிட்டு முடித்தோடனே 75 ரூபா பில்லு, நீங்கள் காசு கொடுக்க வேணாம் சார் அப்படின்னு சொல்கிறான். எதுக்குப்பா நீ காசு கொடுக்க வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்கிறான், சார் நீங்கள் Snehan தானே சார், ஆராரிராரோ பாட்டு எழுதியிருக்கீங்கல்ல, எங்கள் ஆத்தாக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் சார், எங்கள் அம்மாக்கா நான் காசு வாங்கலை சார் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எவ்வளோயா சம்பளம் அப்படின்னு கேட்கும்போது, சனி ஞாயிறு வேலை பார்ப்பேன், 150 ரூபா 150 ரூபா 300 ரூபா சம்பளம், ஆனால் என் சம்பளத்தில் கழிச்சுக்க சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது ஓனர் கேட்குறாரு, உங்கள் சொந்தக்காரங்களா சம்பளத்தில் கழிக்கிறேன்ற 75 ரூபா போச்சுன்னா உனக்கு ஒரு நாளைக்கே 150 ரூபா தானே சம்பளம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இவர் ஆராரிராரோ பாட்டு எழுதினவர் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் அந்த சொன்ன அந்த பாசமிகு வார்த்தை என்னை கண் கலங்க வச்சிருச்சு. அந்த பையனுக்கு இல்லைடா தம்பி நீ 75 ரூபா வச்சுருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவை பற்றி சொன்னேன், எனக்கு எங்கள் அம்மா இல்லை, உங்கள் அம்மாவை நான் என் அம்மாவாக நினைக்கிறேன், இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபா கொடுத்து உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடு அப்படின்னு வந்து சொன்னாங்க. இல்லை சார் எங்கள் ஆத்தா உன்கிட்ட காசு வாங்கினேன்னு தெரிஞ்சால் திட்டும், நான் வாங்க மாட்டேன் சார் அப்படின்னு அந்த பையன் சொல்ல, இல்லைப்பா நீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரில் ஏறி உட்காரும் போது மதுரை மாட்டுத்தாவணி போகிற வரைக்கும் எனக்கு வந்து அழுகை தான் வந்துச்சு. அடக்கி வச்சுக்கிட்டே வந்து உட்காந்துருந்தேன். என் தாய்க்காக எழுதின ஒரு பாட்டு என் தாயை தவிர உலகத்தில் இருக்கிற எல்லா தாயும் கேட்குறாங்க, என் தாயை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ தாயை பற்றி பேசும்போதும் 2 துளி கண்ணீரோட தான் Snehan அவர்கள் வந்து பேசுவாங்க. அந்த பாட்டில் அவ்வளோ உயிர்மை வந்து இருக்கும், அவ்வளோ உணர்வுகள் வந்து இருக்கும். ஸோ அவங்க தாய்க்காக ஏங்கிட்டு இருந்தாங்க, எனக்கு திருமணமானதுக்கப்புறம் என்னுடைய தாயே எனக்கு மகளாக பிறப்பாளான்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி யுவன் சங்கர் ராஜா அவர்கள் ஏங்கிட்டு இருக்கும் போது, அவருடைய தாயை இழந்து தவித்து கொண்டிருக்கும் போது, அவங்களுடைய தாய் இறந்த தினத்தில் யுவன் சங்கர் ராஜாவுக்கு குழந்தை பிறந்தாங்க. அப்படி குழந்தை பிறக்கும் போது சோசியல் மீடியா ஃபுல்லாக யுவன் சங்கர் ராஜாவுடைய ரசிகர்கள் என்ன போட்டாங்கன்னா, தாயே இங்கு மகளாய் மாற அப்படின்னு சொல்லிட்டு தான் மீம்ஸ் போட்டாங்க. அப்படி போடும்போது Snehan அவர்கள் ஃபாரின்ல இருக்கும்போது ஃபோன் பண்ணி யுவன் சங்கர் ராஜா என்ன சொல்றாருன்னா, அம்மா பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அம்மாவை இழந்த ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பையன் இன்னைக்கு சிட்டியில் வந்து ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு 46 வயதில் 2 குழந்தைக்கு அப்பாவாக மாறி அந்த 2 குழந்தைக்கும் வந்து கமல் சார் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன்கிட்ட பேர் வைக்க சொல்லி கேட்கும்போது பிப்ரவரி 14ஆம் தேதி வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என்ன பேர் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவிதை மூலமாக தான் உங்களுடைய காதல் உருவானதுன்னு சொல்லிட்டு இரட்டை குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு காதல் அப்படின்னும் இன்னொரு குழந்தைக்கு கவிதை அப்படின்னும் பேர் வைக்கிறார். 25ஆம் தேதி டெலிவரி டைமில் snehan அவர்களும் கன்னிகா அவர்களும் அவங்க இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. நார்மலாகவே வந்து இந்த டெலிவரி பார்த்து முடித்த ஆண்களுக்கு தெரியும், அந்த ஒய்ஃப் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பு அப்படின்றது டெலிவரிக்கு அப்புறம் பல மடங்கு அதிகமாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வீடியோவே அவ்வளோ க்யூட்டாக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு காதல் கவிதை அப்படின்னு ஒரு பேர் வைக்கும் போது ஒரு சிலர் பாராட்டியிருந்தாங்க, ஒரு சிலர் நெகட்டிவாக அவங்களுடைய அந்த ஃபோட்டோ கீழேயே கமெண்ட், ஒரு குழந்தைய அதனுடைய பெயரை விமர்சனம் செய்கிறதுன்றது எப்படி அப்படின்னு யோசிக்கவே முடியல. அவங்கள பற்றி வீடியோ போட்ட இடத்துல, அவங்க அந்த ஃபோட்டோஸ் வந்த இடத்துலலாம் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ், ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கவே முடியல. எப்படா இப்படிலாம் யோசித்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து இருந்தது. இந்த கமெண்ட் பண்ணும்போது கமெண்ட் பண்ணப்பட்டவங்க பாதிக்கப்படுவாங்கன்றதை தாண்டி இன்னொரு ஸ்டடி இருக்குது, மென்டல் ஹெல்த் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டடி இருக்குது. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கே ஒரு பிரச்சனை இருக்குது, அதை பற்றி நம்ம லேட்டராக பேசுவோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறது அப்படின்றது கோபிநாத் அவர்கள் தன்னுடைய குழந்தைக்கு வெண்பான் பேர் வச்சார். எவ்வளோ அழகான தமிழ் பேருன்னு தோணுச்சு. திருக்குறள் வெண்பாவால் ஆனது, வெண்பானாலும் கவிதைன்னு தான் அர்த்தம். மதன் கார்கி அவர்கள், வைரமுத்து அவருடைய பையன், அவருடைய பையனுக்கு மதன் கார்கி அவருடைய பையனுக்கு என்ன பேர் வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹைக்கூன்னு பேர் வச்சார். அதுவும் ஒரு கவிதையினுடைய வடிவம் தான். அப்போ அந்த மாதிரி தான் கவிதைன்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு என்ன விமர்சனம்னு யோசிக்க தோணுது. நார்மலாக ஒரு பெயரை குறிப்பிடும் போது இவன் இன்ன ஜாதி, இன்ன மதம், இன்ன மொழி, இன்ன இனம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதியின் பேராலும் மதத்தின் பேராலையும் ஒரு பெயர் அடையாளப்படுத்தி பார்க்கப்படும் போது நல்லா இருக்கு. ஆனால் இந்த கவிதை அப்படின்ற ஒரு பெயர் இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு ஒரு எவ்வளோ அற்புதமான தமிழ் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படும். இதில் வந்து அவர்களுடைய ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, இவங்க ரெண்டு பேரும் தமிழர்கள் அப்படின்றது மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை விமர்சனம் செய்கிறது அப்படின்றது, அதுவும் தவறாக கிரிட்டிசைஸ் பண்ணுறது அப்படின்றது எந்த அளவுக்கு நியாயம்? sha, இது என்ன sha அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா sha அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாரும் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இது இந்த குழந்தையினுடைய பெயரில் மட்டும் இல்லைங்க. என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்யும் போதே இவர்களுடைய திருமணம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஒரு 40 ஏஜ் கிட்டையும் அவங்களுக்கு ஒரு 20+ ஏஜ் கிட்டையும் இருந்தது. ஒரு 10-15 வருடத்துக்கிட்ட ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து இருந்தது. அப்படி திருமணம் பண்ணும்போது பயங்கரமாக வந்து நெகட்டிவாக வந்து கிரிட்டிசைஸ் வந்து பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 90s கிட்ஸ்க்கே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எப்பா சின்ன பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டோம், உனக்கு என்னம்மா வேற ஆள் கிடைக்கலையா, நீ அழகாதானமா இருக்கிற, இன்னும் ஒரு எங்கான ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருந்துச்சு. நம்ம ஊர்களில் கிராமங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரென்ஸாக 10 வயசுக்கு மூத்த நம்ம தாய் தந்தையர் திருமணம் செஞ்சுக்கலையா? அதையெல்லாம் தாண்டி ஜென்ரலாக இந்த மாதிரியான விமர்சனம் ஒவ்வொரு கல்யாண வீடுகளையும் நடக்க தான் செய்யும். நம்ம பார்க்கும்போது இது வந்து நமக்கு வந்து தெரியும். நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ Snehan அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் 8 ஆண்டுகள் வெயிட் பண்ணி என்னுடைய காதலை மறைத்து நாங்கள் வெயிட் பண்ணி தான் திருமணம் பண்ணோம். அந்த 8 ஆண்டுகள் காத்திருப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவர் வந்து 8வது பையன் அவங்க வீட்டில். ஸோ 6 7 பசங்க ஒரு பொண்ணு அவங்க வீட்டில், இவர் 8வது பையன். எனக்கு ஒரு சில கடமைகள் இருந்தது. எங்கள் அம்மாவை இழந்த நிலையில் என்னுடைய 3 அண்ணன்களுக்கு திருமணம் செய்ய வேண்டிய கடமை இருந்தது. அதுக்கப்புறம் 4 அண்ணன்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருந்தது. இந்த கடமையையும் பொறுப்பையும் முடித்து வருவதற்கு எனக்கு 8 ஆண்டு தேவைப்பட்டுருச்சு. அதனால் வயசாயிருச்சு, நாங்கள் திருமணம் பண்ணுறோம். ஸோ இந்த வயது பிரச்சனை அப்படின்றது கன்னிகாவினுடைய பிரச்சனை, சிநேகனுடைய பிரச்சனை, அப்படி தானே நீங்கள் பார்க்கணும். ஓரமாக வேட்டிக்கே பார்க்குற உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்லேயே அந்த விமர்சனத்துக்கு ஒரு பதிலடி வந்து கொடுத்துருப்பாரு. அப்போ அவங்க வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது வெளியே இருந்து நம்மளா ஒரு விமர்சனம் அப்படின்றது இந்த சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லை, நம்ம எய்த்த வீடு, பக்கத்து வீடு, ஒரு கல்யாண வீடு, ஒரு காது குத்து வீடு, ஒரு இளவு வீடு, ஒரு குழந்தை பிறக்கிற வீடு, இல்லை நம்ம ஆஃபீஸு, அந்த இடத்துலையும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் அப்படி சுற்றி சுற்றி வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்படி பண்ணுறதுனால அவங்க பாதிக்கப்படுறாங்க, பேசப்படுபவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத தாண்டி பேசுகிற நம்மளும் பாதிக்கப்படுறோம். அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இவங்களுடைய லவ் அப்படின்றது ஒரு 8 வருஷம் காத்திருப்புக்கு அப்புறம் தான் Snehan அவர்கள் திருமணம் பண்ணாங்க. அந்த காதலையும் வந்து கன்னிகா உடனே ஏற்றுக்கல. அவங்க ஃபஸ்ட்டு சொல்லும் போது அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு 6 மாதம் அவரை வெயிட் பண்ண வச்சேன். அவருக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் வீட்டில் நான் பேசவா அப்படின்னு கேட்கும்போது 6 மாதம் வெயிட் பண்ண வச்சு கார்த்திகை தீபம் அன்னைக்கு, அவருக்கு கார்த்திகை தீபம்னா பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வச்சு அவரை வர வைத்து சர்ப்ரைஸாக அவருக்கே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஸோ ஒரு 6 மாத காத்திருப்பு, அதுக்கப்புறம் கடமையின் காரணமாக ஒரு 8 வருட காத்திருப்பு, அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறாங்க. அப்படி திருமணம் பண்ணுற சூழ்நிலையில் வயது வித்தியாசம் கருதி விமர்சனங்கள் அப்படின்றது ஒரு சில கேவலமான விமர்சனங்கள் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தை பற்றுக்கலையா, வேகமாக குழந்தை பெற்றுக்கோங்க, நீங்கள் வந்து லேட்டாக தான் கல்யாணம் பண்ணீங்க, லேட் மேரேஜ், உங்களுக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு, அப்புறம் குழந்தை பிறக்கிறதுல எந்த சிக்கல் வரும் அந்த சிக்கல் வரும்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். அது நார்மல் லைஃப்பில் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற நிறையா பேரும் கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கும் என்ன பதிலடி வந்து Snehan அவர்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இது நிறையா கல்யாணமான ஆண் பெண் சந்திக்கக்கூடிய ஒரு விமர்சனம், அதனால தான் இது எல்லாருக்கும் கனெக்ட் ஆகுன்றதுக்காக சொல்கிறேன். அப்போ Snehan அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ஆண்ணுன்னு நிரூபிக்கிறதுக்கும் அவங்க பெண்ணுன்னு நிரூபிக்கிறதுக்கும் மட்டும் வந்து அடுத்த தலைமுறை கிடையாதுங்க, குழந்தை கிடையாதுங்க. வாழ்க்கைன்றது அந்த பெண்ணை நான் மதிப்பதும் இந்த ஆணை அவள் மதிப்பதும் தாங்க வாழ்க்கை. ஸோ நிரூபிப்பதல்ல வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஜென்ரலாக உங்களை சுற்றி இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, என்னை விமர்சனம் செய்பவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னா என்னை பற்றி இந்த உலகத்தில் எனக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். என்ன 24 மணி நேரம் யோசிச்சுட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். அதை தாண்டி ஒருத்தன் என்னை விமர்சனம் பண்ணுறான் அப்படின்னா அது அவதூறாக இருந்தால் விலக்கி விடுவேன், சரியான விமர்சனமாக இருந்தால் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், ஜென்ரலாக இன்னைக்கு வரக்கூடிய விமர்சனங்கள் நிறைய எப்படி இருக்குன்னா, பொறாமையின் காரணமாக, போட்டியின் காரணமாக, பழிச்சொல்லாகவும், அது மட்டும் இல்லாமல் தோத்து போன ஒருத்தர் விமர்சனம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால இந்த விமர்சனம் மீது கவலை இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். எல்லா விமர்சனங்களையும் விட ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறது அப்படின்றது, ஏன்னா ஒரு குழந்தை அப்படின்றது 4 வருஷம் வெயிட் பண்ணி இன்னைக்கு அந்த 2 குழந்தையை பெற்றிருக்காங்க. அந்த 2 குழந்தையை வந்து மகமாயி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயாக தான் Snehan அவர்கள் பார்க்குறாரு. அப்படி பார்க்குற டைமில் உலகநாயகன் அவர்கள்ட்ட கேட்டு காதல் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு பேரோட வரும்போது ஒரு சிலர் அவங்கள விமர்சனம் பண்ணுறதை Snehan அவர்களும் கன்னிகா அவர்களும் ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களுடைய குழந்தைகளை விமர்சனம் செய்கிறத சத்தியமாக யாரும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இதே மாதிரி ஒரு நிகழ்வு வேறொரு கோணத்தில் லோஸ்லியாவுக்கும் நடந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லோஸ்லியாவுடைய அப்பா கனடாவில் இருக்காங்க. அவங்க வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கொரோனாவின் நேரத்தில் அவங்க அப்பா வந்து தவறி போயிட்டாங்க. அவங்க அப்பா கனடாவில் தவறி போகிறாங்க. அவங்க அப்பாவை அவங்க எதிர்பார்த்தபடி தன்னுடைய கடைசி காலகட்டத்தை நான் ஸ்ரீலங்காவில் தான் நான் வந்து இடம்பெறணும் அப்படின்னு சொன்னதை ஞாபகம் வச்சு அந்த கொரோனா டைமில் போராடி ஒரு மாதத்துக்கு மேலேன்னு சொல்கிறாங்க losliya. ஸோ ஒரு மாதத்துக்கு மேலே போராடி கனடாவிலிருந்து தன்னுடைய அப்பா தவறிய பிறகு அவரை ஸ்ரீலங்காவுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு இங்கே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் ஃபைட் பண்ணி, ஏர்போர்ட்டில் ஃபைட் பண்ணி, கொரோனா நேரத்தில் கஷ்டப்பட்டு போராடி தனி ஒரு பெண்ணாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பாவை கனடாவிலேருந்து ஸ்ரீலங்கா கொண்டு வராங்க. அப்பா தவறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன மாதிரி சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, உன்னுடைய அப்பாவினுடைய இறப்புக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ஸ் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்றத தாண்டி அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சமுதாயத்தில் ஒரு சில மக்கள் ஃபேக் ஐடியில் இருந்துக்கிட்டு என்ன மாதிரியான கமெண்ட்ஸை பண்ணுறாங்க, அப்போ அவங்க எவ்வளோ பெரிய மனநோயாளியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு losliya அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரு குழந்தையினுடைய பிறப்பில் கமெண்ட்ஸ் அப்படின்றது ஒரு சிலர் பண்ணுறாங்க. ஒரு அப்பாவினுடைய தகப்பினுடைய இறப்பில் அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்கன்றதே தெரியாமல் losliya மேலே ஒரு கமெண்ட் வந்து பண்ணுறாங்க. இந்த கமெண்ட் அப்படின்றது இன்னைக்கு கேன்சர் செல் மாதிரி பரவிக்கிட்டே இருக்குது. இது சோசியல் மீடியாவில் கமெண்ட்டாக மட்டும் இல்லாமல் இந்த காசிப் அப்படின்றது ஃபஸ்ட்டு பேசும்போது கொஞ்சம் ருசியாக இருக்கும், அடுத்து பேசும்போது இன்னும் ருசியாக இருக்கும், அடுத்து பேசும்போது இன்னும் ருசியாக இருக்கும். இது எய்த்த வீடு பக்கத்து வீடு மட்டும் இல்லை, ஃபோன் பண்ணி அண்ணனை பற்றி அக்கா கிட்ட தப்பாக பேசுகிறது, அக்காவை பற்றி அண்ணன்கிட்ட தப்பாக பேசுகிறது அப்படின்றது குடும்பத்து இடையிலையும் இது நடக்கும். இது ஃபஸ்ட்டு தடவை நடக்கும்போது நீங்கள் கான்சியஸாக எடுக்கலை, மைண்டிலிருந்து தூக்கி எறியலை அப்படின்னா இது வளர வளர ஆரம்பிச்சோம். ஆஃபீஸில் யாரை பற்றியாவது காசிப் பேசலைன்னா நல்லா இருக்காது. ஏன் இன்னும் இவ ஆஃபீஸ்க்கு போகல, ஏன் இன்னும் இவ இவ்வளோ நேரம் வேலை பார்க்குறா, ஏன் இவ இன்னும் ஆஃபீஸை விட்டு போகல, அவன் ஏன் இருக்கான், ரெண்டு பேரும் ஏன் ஒன்றா வர்றாங்க இப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து இந்த பீப்புளை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய வியாதி. சுற்றி இருக்கிற மக்களை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஹாப்பியாகவே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்டடி சொல்லுது. உங்களுக்கு நெகட்டிவ் வைப் வந்து அதிகமாகும்னு சொல்லுது. உங்களால் ஆம்பிஷனோட இருக்க முடியாதுன்னு சொல்லுது. உங்களால் பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியாதுன்னு சொல்லுது. அப்போ அடுத்தவங்களை நீங்கள் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா, உங்களை பார்க்குறவனெல்லாம் உங்களுக்கு ஒரு கருத்து தெரியுது அப்படின்னா, நீங்கள் உங்கள் பார்ட்னரோட உட்காந்து பேசும்போது, உங்கள் ஃப்ரெண்டோட பேசும்போது அடுத்தவர்களை பற்றி ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே சூனியம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, ஸ்டடி சொல்லுது. அதனால முடிந்தவரை நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றி பாசிட்டிவாக பேசுவதை வளர்த்து கொள்வோம். ஏன்னா இன்னைக்கு பாசிட்டிவாக பேசுறது அப்படின்றதே ரொம்ப ரொம்ப குறைவு. யாரை பற்றியாவது நம்ம பாசிட்டிவாக பேசினா தூக்கிட்டு வந்துட்டான்டா சொம்பு அப்படின்னு சொல்கிறத பார்த்தாலே வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு ட்ரால் பண்ணிட்டு பேசுறது, கிண்டல் பண்ணி பேசுறது, கேலி பண்ணுறது ஒருத்தனை அவமானப்படுத்துறது, ஒருத்தனை தற்குறின்னு சொல்கிறது, ஒருத்தனை உருட்டுன்னு சொல்கிறது இன்னைக்கு அதிகமாகிட்டே போகுது. ஆனால் ஒருத்தவங்களை பற்றி பாசிட்டிவாக பேசுறது அப்படின்றது குறைந்து கொண்டே வருகிறது. நார்மலாக போதைக்கு அடிமையாவது மட்டும் பழக்கம் கிடையாது, பழக்கத்துக்கு அடிமையாவதும் போதை தான். நிச்சயம் அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். காதல் கவிதை உலகத்தின் மிகச்சிறந்த பெயர். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.